உலகளாவிய நாடுகள் அனைத்திலும் ஏதோ ஒரு ஒடுக்குமுறையேனும் அரசு சார்ந்தும் பெரும்பான்மை மக்கள் சார்ந்தும் இயல்பில் இருந்து வருகிறது. சமூக ஒடுக்குமுறைக்கான விளைவு இரண்டே இரண்டுதான். ஒன்று அடிபணிவது, இரண்டு திருப்பி அடிப்பது. இப்படித்தான் ஒரு குற்றம் தனிச்செயலாக இல்லாமல் சமூகச் செயலாக மாற்றம் பெறுகிறது.
This is a case of stereotype victimization of a black man.
சமூக ஒடுக்குமுறை குற்றத்துக்கு இட்டுச் செல்லுமா? Black Rage என்பது என்ன? காலின் என்னவானார்? 1861ஆம் ஆண்டு. உலகின் ஜனநாயகமான நாடென கருதப்படும் நாடு அமெரிக்கா. எல்லாருக்கும் சம உரிமை கொடுத்திருப்பதாக இன்றுமே மார்தட்டும் நாடு. அத்தகைய அமெரிக்காவிலேயே உள்நாட்டுப் போர் மூண்டது 1861ஆம் ஆண்டில்.
காரணம் நிறவெறி. 6,25,000 உயிர்களை பறித்த போர் அமெரிக்காவுக்குள்ளேயே மூண்டதற்கு காரணம் மனிதனின் உச்சகட்ட பிற்போக்காக கருதப்படும் நிறவெறி. அமெரிக்க மாகாணங்களுக்கு இடையே 1861இலிருந்து 1865ஆம் ஆண்டு வரை நடந்த உள்நாட்டு போருக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் பெயர் சிவில் வார். அமெரிக்க கூட்டமைப்பு என வேறொரு பெயரில் தங்களை தனி நாடாக அறிவித்துக் கொண்டன. அமெரிக்க ஒன்றியம் கொண்டு வந்த அடிமை முறை ஒழிப்பை எதிர்த்து அமெரிக்காவின் மாகாணங்களால் தொடுக்கப்பட்ட போரே அமெரிக்க சிவில் வார். அப்போரில் அமெரிக்க ஒன்றியம் ஜெயித்தது. அடிமை முறையை ஆதரித்த மாகாணங்கள் ஒடுக்கப்பட்டன. ஆப்ரஹாம் லிங்கன் விரும்பியபடி அடிமை முறை ஒழிப்பு அமலுக்கு வந்தது. வரலாற்றில் மிக அதிகமான புகழுக்கு உரித்தான அமெரிக்க ஜனாதிபதி ஆப்ரஹாம் லிங்கன் கொல்லப்பட்டதற்கு காரணம் அவர் அடிமை முறையை ஒழித்ததே. நிறவெறி. கருப்பினத்தவர் அடிமைகளாக இருக்க வேண்டியதில்லை என அறிவித்ததற்காகவே ஆப்ரஹாம் லிங்கன் கொல்லப்பட்டார்.
அமெரிக்காவில் கருப்பினத்தவருக்கு சுதந்திரம் வழங்கப்பட்டிருந்தாலும் அதை வழங்கியதற்காகவே ஒரு மாபெரும் தலைவர் கொல்லப்பட்டிருக்கிறார் என்பதையும் சேர்த்துதான் அமெரிக்க சமூகத்தை அவதானிக்க வேண்டியிருக்கிறது. ஆப்ரஹாம் லிங்கனின் தலையை துளைத்த தோட்டாவுக்கு பின்னால் நிறவெறி ஒடுக்குமுறை இருக்கிறது. அந்த தோட்டாவை உமிழ்ந்த துப்பாக்கி இன்னும் புகைதணியாமல் இருப்பதற்கு சாட்சிதான் காலின் ஃபெர்குசனின் கோபம், Black Rage. Long Island railroad படுகொலையில் கைது செய்யப்பட்ட காலின் ஃபெர்குசனின் வழக்கு விசாரணை அமெரிக்காவின் பொது மனசாட்சி கொண்டிருந்த இரட்டை மனநிலையை கேள்விக்குட்படுத்தியது. குற்றம் புரிகையில் காலின் ஃபெர்குசனுக்கு வயது 36. ஜமாய்க்காவின் வசதியான சூழலில் வளர்ந்தவர். சிறப்பான கல்வியறிவு பெற்றவர்.
This is a case of stereotype victimization of a black man.
தான் கொலை செய்யவில்லை என வாதாடி அதற்கு காரணங்களை காலின் விவரித்த விதம் பல சமூக சிக்கல்களை பொதுவெளிக்கு கொண்டு வந்தது. விசாரணையின் போது தனக்கு எந்தவித மனநல பாதிப்பும் இல்லை என்றார் காலின். தான் கொலையாளி அல்ல என்றும் வாதாடுகிறார். அடையாளம் தெரியாத ஒரு வெள்ளையர்தான் எல்லாரையும் சுட்டதாகவும் சுட்டவர் தப்பித்து விட்டதாகவும் சொல்கிறார். காலின் சென்ற ரயில் பெட்டியில் இருந்த அத்தனை பயணிகளும் காயம்பட்டவர்களும் சேர்ந்து காலினை குற்றம் சாட்டுகின்றனர். காலின் குற்றத்தை ஒப்புக்கொள்ளவே இல்லை. ஒரு கொலை வழக்கு அமெரிக்காவின் உண்மை முகத்தை தோலுரித்து காட்டியது. தன் மீதான வழக்கை முழுவதுமாக புரிந்து கொண்டு தனக்கான வழக்கறிஞராக காலினே வாதாடினார். காலினுக்காக வாதாட நியமிக்கப்பட்ட ஆண்டனி ஃபெலங்கா காலினுக்கு மனநல பாதிப்பு இருப்பதாக சொன்னதை காலின் ஏற்கவில்லை. ஆண்டனி காலினுக்காக வாதாடுவதிலிருந்து விலகினார். காலின் தரப்பை பேசுவதற்காக 2 புது வக்கீல்கள் நியமிக்கப்பட்டனர், வில்லியம் கான்ஸ்லர் மற்றும் ரான் கியூபி. அவர்களும் காலினுக்கு மனநல பாதிப்பு இருப்பதாகவே வாதாடினர். காலினின் தரப்பு வாதத்துக்கு புது கோணம் ஒன்றையும் கொடுத்தார்கள்.
காலினுடைய கோபத்தை Black Rage எனப்படும் ஆய்வுடன் ஒப்பிடலாம் என வாதிட்டனர்.
And Kunstler couched it with the phrase Black Rage.
நிறவெறி காரணமான தொடர் ஒடுக்குமுறைகளே காலினுடைய மனபாதிப்புக்கு காரணம் என கூறினர். அவர்களின் வாதம் நியூயார்க்கிலிருந்து வரும் நல்லிணக்கத்தை குலைப்பதாக அரசு தரப்பு குற்றம் சாட்டியது. ரான் கியூபி முன்வைத்த கருப்பினத்தவர்களின் கோபம் என்கிற Black Rage வாதத்தை காலின் ஏற்றுக்கொண்டாலும் அவர் மனநல பாதிப்பு கொண்டவர் என்ற வாதத்தையும் அவர்தான் கொலை செய்தார் என்ற வாதத்தையும் காலின் ஏற்க மறுத்தார். விளைவாக ரான் கியூபி மற்றும் வில்லியம் கன்ஸ்லரை விலக்கிவிட்டு காலினே தனக்காக வாதாடத் தொடங்கினார். ஜனவரி 26, 1995 ஆண்டில் விசாரணை தொடங்கியது. குண்டு துளைக்கா கவசத்துக்கு மேல் அழகான கோட் உடுத்தி ஒரு தொழில்முறை வழக்கறிஞரை போல காலின் வாதாடினார். ரயிலேறியதும் தான் தூங்கிவிட்டதாக காலின் கூறினார். அவருடைய துப்பாக்கியை யாரோ திருடி சுடத் தொடங்கினார் என்றும் சொன்னார். தன்னை இன்னொரு நபரை போல் குறிப்பிட்டு வாதாடினார். மொத்த வழக்குமே நிறவெறி ஒடுக்குமுறையின் காரணமாக தன்னை சிக்க வைப்பதற்காக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது என்றார். காவல்துறை முன்வைத்த சாட்சியங்களை நிராகரித்தார். காலின் பயன்படுத்திய துப்பாக்கி விசாரணைக்காக முன்வைக்கப்பட்டது. அதை பார்க்க வேண்டும் என காலின் வேண்டிய போது நீதிமன்றம் மறுத்தது. அந்த மறுப்பை ஏற்காமல் நீதிமன்றம் தன்னை குற்றவாளி என சித்தரிக்கும் வகையிலேயே வழக்கை நடத்துவதாக குற்றம் சாட்டினார் காலின். சாட்சிகளை கொலையாளியே விசாரிக்கும் வினோதமும் நேர்ந்தது.
The only time you have seen the suspect is on TV because you were playing dead, am I correct?
I saw you shoot me, and I've seen you on TV.
ஒரு சாட்சியிடம் கொலையாளியின் அங்க அடையாளங்களை விவரிக்குமாறு காலின் கேட்டபோது, எல்லாரையும் நீ சுடுவதை நான் பார்த்தேன் என கோபத்துடன் சாட்சி பதிலளித்தார். காலினின் வழக்காடும் நேர்த்தியும் வழக்கை திரித்து பேசும் சாமர்த்தியமும் அமெரிக்காவுக்கு புதிதாக இருந்தது. காலின் உண்மையிலேயே மனநல பாதிப்பு கொண்டவரா அல்லது மனநல பாதிப்பு கொண்டவர் என நீதிமன்றத்தை நம்ப வைக்க நாடகமாடுகிறாரா என்பது அமெரிக்கர்களுக்கு புரியவில்லை. உச்சபட்சமாக அமெரிக்க அதிபர் பில் கிளின்டனுக்கு விசாரணை சம்மன் அனுப்ப வேண்டும் என காலின் நீதிமன்றத்தை வேண்டினார். துப்பாக்கி சூட்டின் போது காலினை கீழே தள்ளி துப்பாக்கிச் சூட்டை நிறுத்த வைத்த 3 பேரை பில் கிளின்டன் பாராட்டியிருந்ததே அதற்கு காரணம்.
ஆனால் சம்மன் அனுப்ப நீதிமன்றம் மறுத்துவிட்டது. பல மணி நேரங்களாக எல்லா நாட்களும் விவாதம் நடந்தது. நீதிமன்றத்துக்கு வெளியே அமெரிக்க மக்கள் பல இடங்களில் திரண்டு காலின் தண்டிக்கப்பட வேண்டும் என போராட்டம் நடத்தினர். சாட்சியங்களின் விசாரணையின் போது ராபர்ட் ஜுக்லியானோ காலினை பார்த்து திட்டியதும் நடந்தது.
You remember these eyes. They're nothing but a piece of garbage. You're at the 5 minutes, that's all I need with you. 5 minutes.
கடைசியாக தன் தரப்பை விளக்க எழுந்த காலின் ஃபெர்குசன் ஒரு நீண்ட உரையாற்றினார். பைபிளில் வரும் ஞானஸ்நானன் யோவான் வனத்தில் வாழ்ந்தான். அவனை சமூகம் புறக்கணித்திருந்தது. யோவான் பணிவு நிறைந்தவன். ஆனால் அவன் சிறையில் அடைக்கப்பட்டான். இங்கிருக்கும் விசாரணை முறைகளைப் போன்ற அநியாய விசாரணை முறைகளால் யோவானும் குற்றம் சாட்டப்பட்டு தண்டிக்கப்பட்டான். அவன் தலையை வெட்டினார்கள். யோவான் ஒரு சிறந்த ஞானவான். இப்போது அமெரிக்காவில் நான் அதிகமாக வெறுக்கப்பட்டாலும் என்னுடைய தரப்பு நியாயம் புரிந்த பலரும் இதே அமெரிக்காவில் நிச்சயமாக இருப்பார்கள் என பேசி முடித்தார். நீதிபதியின் தீர்ப்பு வேறு விதமாக இருந்தது. 21 வருடகால நீதிபதி வாழ்க்கையில் இப்படி ஒரு வழக்கை சந்தித்தது இல்லை. இந்த அளவுக்கு சுயநலமாக சிந்திக்கும் ஒரு நபரை சந்திக்கவே இல்லை. காலின் புரிந்த குற்றங்கள் அனைத்தும் கோழைத்தனத்தின் விளைவுகளே என தொடங்கி மொத்தமாக காலினுக்கு 200 வருடங்கள் சிறை தண்டனை விதித்தார். இன்றும் காலின் சிறையில்தான் இருக்கிறார். காலின் செய்தது குற்றம் எனினும் அக்குற்றத்துக்கு பின்னான சமூக காரணிகளை அமெரிக்கா பொருட்படுத்தவே இல்லை. காலின் முன்வைத்த நிற ரீதியான ஒடுக்குமுறை இன்றும் அமெரிக்காவில் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இத்தனை ஆண்டுகால அமெரிக்க அரசியலின் முதல் ஆப்பிரிக்க அமெரிக்க ஜனாதிபதியான ஒபாமா கூட அமெரிக்காவில் நிறவெறி இருப்பதை ஒப்புக்கொண்டிருக்கிறார். எப்படி ஓர் ஒடுக்குமுறை சமூகமயமாக்கப்படுகிறது என்பதற்கு பல உதாரணங்கள் உலகம் முழுக்க இருக்கின்றன. அந்த வரிசையில் அமெரிக்கா தற்போது ஒரு முக்கியமான சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. ஸ்டாண்ட் your ground சட்டம். இச்சட்டப்படி உங்களின் பாதுகாப்புக்கு சிக்கல் ஏற்படுமானால் நீங்கள் எவரையும் சுட்டுக் கொல்லலாம். அமெரிக்காவில் அதிகமாக பரவியிருக்கும் துப்பாக்கி கலாச்சாரத்தை இச்சட்டம் ஊக்குவிக்கும் என ஒரு தரப்பு விமர்சித்தாலும் ஸ்டாண்ட் your ground சட்டத்துக்கு இன்னொரு முக்கியமான விமர்சனமும் இருக்கிறது. அமெரிக்காவின் நிறவெறி இச்சட்டத்துடன் சேரும்போது அமெரிக்க வாழ் கருப்பினத்தவர்களின் உயிர்களுக்கான பாதுகாப்பு அச்சுறுத்தப்படுகிறது என ஒரு விமர்சனம்.
இவரின் பெயர் செனட்டர் ஃப்ளவர்ஸ். அர்கான்சாஸ் மாகாணத்தில் இருந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். கருப்பினத்தவர். கருப்பினத்தவரான தங்கள் மீது நடத்தப்படும் ஒடுக்குமுறையை அரசு கொண்டு வரும் ஒரு சட்டம் அதிகரிக்கும் வாய்ப்பு இருக்கிறது என பதைபதைத்து ஒரு அமெரிக்க மக்கள் பிரதிநிதியே கூறும் அளவுக்கு அமெரிக்க சமூகம் இருக்கிறது என்பதே யதார்த்தம்.
என்னோட பையனோட உயிர் போயிடுமோன்னு பயப்படுறேன். இந்த மாதிரியான ஒரு சட்டத்தை கொண்டு வர நீங்க எல்லாம் ஆசைப்படுற நேரத்துல அவன் இந்த ஊர்ல இல்லாம இருக்கிறதா நல்லது. இந்த சட்டம் என்னை அச்சுறுத்துது. இது ஒரு முட்டாள்தனமான சட்டம். நீங்க எல்லாம் உங்களோட பசங்களை பத்தி கவலைப்பட வேண்டியது கிடையாது. நான் என் மகனை பத்தி கவலைப்படுறேன். என் மகனை மாதிரி இருக்கிற மத்த கருப்பின பசங்க பொண்ணுங்க வாழ்க்கைய பத்தி நினைச்சா எனக்கு பயமா இருக்கு. என்னோட ஊர்ல என் வீடு இருக்கிற பகுதியில கையில துப்பாக்கியோட ஒருத்தன் வந்து எனக்கு துப்பாக்கி தூக்க உரிமை இருக்குன்னு சொன்னா நான் என்ன பண்றது? அவங்க யாரு சுட்டு கொல்ல போறாங்கன்னு யோசிக்க ஆரம்பிக்கணுமா? நாங்கெல்லாம் பயந்துகிட்டே இருக்கணுமா? எங்களை தொடர்ச்சியா நீங்கெல்லாம் மிரட்டி பணிஞ்சே இருக்க சொல்றீங்க. அதுதான் இதுக்கெல்லாம் அர்த்தம். ஸ்டாண்ட் your ground சட்டப்படி துப்பாக்கியை வச்சுக்கிட்டு எங்க பகுதியில ஒருத்தன் சுத்துனான்னா அவன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கிறான்னு எனக்கு எப்படி தெரியும்? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, கவலையா இருக்கு. இந்த சட்டத்துக்கு ஆதரவா பேசுறவங்கள இங்க பார்க்கும்போது அவங்க கூட துப்பாக்கி வச்சிருப்பாங்களோன்னு தான் எனக்கு தோணுது.
செனட்டர் ஃப்ளவர்ஸ் போன்றோரின் எதிர்ப்புக்கு பிறகும் அர்கான்சாஸில் சில திருத்தங்களுடன் இச்சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. எப்படி தெரியுமா? அர்கான்சாஸின் ஸ்டாண்ட் your ground சட்டப்படி வீட்டிலோ காரிலோ தனி இடத்திலோ உங்களின் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துகையில் ஒருவரை சுட்டுக் கொல்லலாம். பொதுவெளியில் வைத்து சுட்டுக்கொள்ள மட்டும் தடை. மக்கள் பிரதிநிதியே வருத்தம் தெரிவிக்கும் அளவுக்கு நிறவெறி இன்றும் அமெரிக்காவில் இருக்கும் சூழலில் சுமாராக 25 வருடங்களுக்கு முன் அமெரிக்காவில் வாழ்ந்த கருப்பினத்தவர் காலின் ஃபெர்கூசனின் மனநிலையை புரிந்து கொள்ளும் வாய்ப்பு நிச்சயமாக இன்றும் இல்லை. உலகளாவிய நாடுகளின் அரசுகளும் அரசியலும் வெவ்வேறு வகையிலான ஒடுக்குமுறைகளை மக்களின் மனதில் இருத்தி வரும் சூழலில்தான் நாம் இருக்கிறோம்.